இந்தியாவில இருந்து ரொம்ப பேர் நம்மகிட்ட கேட்குற விஷயம், எதுக்குப்பா நீ வெளிநாடு போயிட்டு அங்கே போயிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு வீடியோ போடுறீங்க, அதுக்கு நம்ம சொந்த ஊர்லேயே ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டோ இல்லை ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இங்கேயே இருக்க வேண்டியதானே, அங்கே இருந்து போய் கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன். தமிழ்நாட்டில் இருந்ததை விட வெளிநாடுக்கு வந்துட்டு நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஆனால் வந்து 100ல் ஒருத்தர் தான், 100ல் 1 2 அதிகபட்சம் அவ்வளோதான். அப்படி இருக்க 1 2 பேர் மட்டும்தான் ஹாப்பியாக இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கெல்லாம் ஜெட்டு வேகத்தில் போகுது, அது வேறு விஷயம். ஏன்னா வெளிநாடுலாம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பெரிய அளவில் மூளை வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ஒரு சின்ன பிரச்சனைனா மூளை வரைக்கும் ஏற்றி அதை பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது கிடையாது. ரைட்டு, ஓகே, அவ்வளோதான், இந்த பிரச்சனையாக தொலையுது அப்படின்ட்டு விட்டுட்டு கண்டுக்காமல் போயிடுறது. அதனால் அது பெரிய அளவில் நமக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகிறதே கிடையாது. அதனால் ஜாலியாக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி எல்லாரும் எடுத்துக்கிறது கிடையாது. மொழி தெரியாது, யார் அக்கம் பக்கம் தெரியாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டு கொஞ்சம் ஒவ்வொரு நாளையும் வந்து கஷ்டப்பட்டு கடத்திக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரி பண்ணிக்கிறாம நம்ம இருக்கிறது ரைட்டு, நமக்கு இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா எதையும் ஒரி பண்ணிக்கிறாம டேக் it easy, அவ்வளோதான், பார்த்துக்கலாம் விடு, அவ்வளோதானே அப்படின்ட்டு ஜாலியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஈஸியாக போயிடும். இல்லைன்னா வந்து நம்ம கடத்துறது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய யுகத்தை தாண்டுற மாதிரி இருக்கும்.